அவிநாசி பழங்கரை, பழங்கரையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குது. அவிநாசி பழங்கரையில் 3.75 cent, double bedroom, bathroom latrine அட்டாச்சோட 3.75 சென்டில் இந்த வீடு வந்து சேலுக்கு வந்துருக்கு. ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமோடு இருக்கும். வீடு கட்டி ஒரு 3 வருஷம் தான் ஆயிருக்குது. வீட்டை வந்து பாருங்கள். 3.75 சென்டு, ரோட்டு தார் ரோட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த வீடை பார்க்கணுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2-3 வீடு இருக்குது. வந்து வீட்டை பாருங்கள். உங்களுக்கு எது